Estonian colleague said, you know, democracies work and that's why we change governments. Believe me, in this country, we know when democracy really works, we re-elect government.
வணக்கம். கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி, அதாவது இந்திய தொழில் கூட்டமைப்பின் இரண்டாவது மாநாட்டில் இந்திய ஐரோப்பிய வணிகம் மற்றும் நிலைத்தன்மை மாநாடு என்ற தலைப்பிலான ஒரு நிகழ்ச்சியில் எஸ்டோனியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்நாட்டின் ஜனநாயகத்தை உயர்வாக கூறியது, அங்கு அரசுகள் மாறி மாறி அமைவதால் தான் மறுசீரமைப்புகள் சாத்தியமாகின்றன, நாடு மேம்பட முடிகிறது, ஊழலை குறைக்க முடிகிறது என்றெல்லாம் தற்பெருமையாக பேசியுள்ளார். இந்தியா ஒரு மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. தொழில்நுட்பத்திலும் கண்டுபிடிப்புகளிலும் எல்லாம் உள்ள இந்தியாவின் தலைமைத்துவம் எங்களை இந்தியாவுடன் இணைந்து செயல்பட தூண்டுகிறது. இரு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த உலகையே மாற்ற முடியும் என்ற விதத்தில் பேசியிருந்தார் அவர். அவரது அந்த பேச்சில் அவரது நாடு ஊழலற்ற நாடாக மாறுவதும் வளர்ச்சியடைவதும் எல்லாம் அங்கு மாறி மாறி ஆட்சிகள் அமைவதால் தான் அது அங்கு ஜனநாயகத்தின் நேட்டம் என்று கூற முயற்சித்துள்ளார் அவர். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருந்து கொண்டு அவரது நாட்டின் ஜனநாயகம் ஏதோ பெரியதென்று கூறுவதன் மூலம் அவர் என்ன சொல்ல முயற்சிக்கிறார் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் s jaishankar அதே மேடையில் அவருக்கு தக்க பதிலொன்றை கொடுத்துள்ளார். அதில் எஸ்டோனிய அமைச்சரின் பேச்சுக்கு எவ்வளவு தெளிவாக, சுருக்கமாக, அவருக்கு சுருக்கென்று இருக்கும் விதமாக அறிவுபூர்வமாக பதிலளித்துள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர் என்பதுதான் சுவாரஸ்யம். டாக்டர் ஜெய்சங்கரின் பதிலை கேட்டு அங்குள்ளவர்கள் அனைவரும் தங்களையும் மறந்து உற்சாகத்தில் கைத்தட்டியுள்ளார்கள் என்பது கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். அவரது நாட்டில் ஜனநாயகம் இயங்குவதால் மாறி மாறி அரசுகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன என்று எஸ்டோனிய அமைச்சர் கூறியுள்ளார். ஆனால் இங்கு, அதாவது இந்தியாவில் ஜனநாயகம் உண்மையிலேயே நன்றாக இயங்குகிறது, அதனால் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் என்று கூறியுள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர். அது மட்டுமல்ல, எந்த சந்தேகமும் வேண்டாம், இந்தியா இனிமேலும் தொடர்ந்து வளர்ச்சியடையும், இங்கு நிலைத்தன்மை இருக்கும், தொடர்ச்சி இருக்கும், அதில் தொலைநோக்குடன் கூடிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று நான் உறுதியளிக்கிறேன் என்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு நம்பிக்கையூட்டியுள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர். அதாவது இந்தியா இன்னும் நிறைய வளர்ச்சியடையும், அதற்கான இச்சாசக்தி இந்திய அரசுக்கு உள்ளது. அரசு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையை கொண்டுள்ளது, பெரும் வளர்ச்சி திட்டங்கள் உள்ளன, அதோடு இங்கு நிலைத்தன்மை இருக்கும், அதனால் இந்தியாவுடன் தொழில்துறையில் ஒத்துழைக்க எந்த தயக்கமும் வேண்டாம் என்று கூறியுள்ளார் அவர். எஸ்டோனிய அமைச்சர் இந்தியாவுடன் ஒத்துழைக்க விரும்புவதாகவும் இரு நாடுகளும் இணைந்து உலகை மாற்றி அமைக்க முடியும் என்றெல்லாம் கூறியுள்ளார். ஆனால் அதற்கிடையில் ஒரு பொடி வைத்து பேசியுள்ளதாகவே தெரிகிறது. வேண்டுமென்றே பேசினாரா அல்லது பேச்சுவாக்கில் அவ்வாறு வார்த்தைகள் வந்துவிட்டனவா என்பது தெரியவில்லை. ஆனால் டாக்டர் ஜெய்சங்கர் அவருக்கு கனமான ஒரு பதிலை மிக மென்மையாக வெளிப்படுத்தியுள்ளார். எஸ்டோனிய அமைச்சர் சொல்வது போல் அவரது நாட்டில் ஒருவேளை அரசுகள் மாறி மாறி அமைவது ஜனநாயகம் என்று இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் மீண்டும் தேர்வு செய்யப்படுவதும் ஜனநாயகம்தான். காரணம், அதையும் மக்கள்தான் செய்கிறார்கள். ஜனநாயகம் சரியாக வேலை செய்திருந்தால் தான் அடுத்த முறை அந்த அரசு தேர்வாகும். அதனால் இங்கு ஜனநாயகம் சரியாக இயங்குகிறது என்பதை எவ்வளவு அழகாக கூறியுள்ளார் நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். அரசுகளை மாற்றுவது மட்டும் ஜனநாயகம் அல்ல, ஒரு அரசு சரியாக சிறப்பாக செயல்பட்டால் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பளிப்பதும் ஜனநாயகம்தான்.
ஒரு கட்சி நன்றாக ஆட்சி நடத்தினால் அடுத்த தேர்தலில் இந்த கட்சி நன்றாக ஆட்சி நடத்தியது, அதனால் இம்முறை வேறு கட்சிக்கு வாக்களிப்போம், அதுதான் ஜனநாயகம் என்று நினைத்து மக்கள் வாக்களிப்பார்களா என்ன? ஒரு கட்சி நன்றாக ஆட்சி நடத்தினால், ஒரு பிரதமர் சிறப்பாக செயல்பட்டால் இந்த கட்சியின் ஆட்சி நன்றாக உள்ளது, எனவே மீண்டும் அவர்களை தேர்ந்தெடுப்போம் என்று நினைத்துதான் மக்கள் வாக்களிப்பார்கள். மீண்டும் தேர்ந்தெடுப்பதால் தற்போதைய அரசு இன்னும் சிறப்பாக செயல்படும், அதனால் இந்த நேரத்தில் வேறு கட்சியை தேர்ந்தெடுப்பது சரியல்ல என்றுதான் மக்கள் நினைப்பார்கள். காரணம், வேறு கட்சிக்கு வாய்ப்பளித்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது தெரியாது. நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இப்போது ஆளும் கட்சி நன்றாக ஆட்சி நடத்துவதால் மீண்டும் ஆட்சியை அவர்களிடமே ஒப்படைத்தால் அவர்கள் இதேபோல் நாட்டை வழிநடத்துவார்கள், வளர்ச்சியை கொண்டு வருவார்கள், வளப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையில் மீண்டும் தேர்ந்தெடுப்பார்கள் மக்கள். அவ்வாறு தேர்ந்தெடுப்பதும் ஜனநாயகம்தான். சொல்லப்போனால் அதுதான் டாக்டர் ஜெய்சங்கர் சொன்னது போல் உண்மையிலேயே ஜனநாயகம். காரணம், மக்கள் தங்களுக்கு நல்லது எது என்று முடிவு செய்வதற்கான வாய்ப்புதான் ஜனநாயகமே தவிர எஸ்டோனிய அமைச்சர் சொன்னது போல் ஒவ்வொரு தேர்தலிலும் மாறி மாறி அரசுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதல்ல உண்மையான ஜனநாயகம். அரசுகள் மாறி மாறி அமைவதும் மீண்டும் ஆட்சியில் அமைவதும் எல்லாம் ஜனநாயகத்தின் பாகம்தான். காரணம், மக்கள் அவர்களுக்கு தேவையானதை தேர்வு செய்கிறார்கள். மக்கள் ஜனநாயகத்தின் மாண்பை சரியாக உணர்ந்து செயல்பட்டால் தங்களுக்கு நல்லது செய்யும் ஒரு அரசை எதற்காக மாற்றப் போகிறார்கள்? ஒரு ஆட்சி சரியல்ல, ஆட்சியாளர் சரியல்ல என்று மக்களுக்கு தோன்றினால் அப்போது மற்றவர்களிடம் பொறுப்பை கொடுப்பார்கள் மக்கள். நல்ல விதமாக அரசும் ஆட்சியாளர்களும் செயல்பட்டால் அவர்களால் தங்கள் நாட்டிற்கும் தங்களுக்கும் நன்மை உள்ளதென்று மக்கள் நினைத்தால் மீண்டும் அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அதுதான் ஜனநாயகத்தின் மாண்பு. அதனால்தான் இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினான்கில் மோடி வெற்றி பெற்றார், பத்தொன்பதிலும் வெற்றி பெற்றார். இருபத்து நான்கு தேர்தல் வெகு விரைவாக நடக்க உள்ளது. அதிலும் மோடியைத்தான் மக்கள் தேர்வு செய்வார்கள் என்ற நம்பிக்கை எதிர்க்கட்சிகளுக்கு கூட உள்ளது. காரணம், மோடி அல்லது மோடி அரசின் மீது எந்த தவறும் இல்லை, குற்றச்சாட்டுகளும் இல்லை. மோடி ஆட்சியில் நாடும் நாட்டு மக்களும் முன்னேற்றம் அடைந்திருப்பதுதான். டாக்டர் ஜெய்சங்கரின் அந்த பதில் பெருமளவில் இப்போது வைரலாகியுள்ளது. அவரது அறிவு மற்றும் அனுபவ முதிர்ச்சியை வெளிப்படுத்துவதாகவே அது உள்ளது.